விஷால் சார் எப்போ கல்யாணம் பண்றாரோ அவர் எப்போ தாலி கட்டுறாரோ அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன் தேங்க்யூ எவ்ரி ஒன் படம் பார்த்துருப்பீங்க உங்களோட ஒப்பீனியன்ஸாக இருக்கட்டும் இல்லை கொஸ்டின்ஸா இருக்கட்டும் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம் ஆன்சர் பட் தேங்க்யூ எவ்ரி ஒன் ஏ சார் ஸோ இங்க நாட்டில் நடக்கிறது தான் ஆனால் நம்மளுக்கு தினம் தினம் அது தான் இருக்கும் பட் அவங்கள வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம் தானே ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டாபிலிஸா அவங்க மாதிரி இல்லை சார் அதாவது அது நீங்க அதே கதையில பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிட்ட சில பேரும் இருக்காங்க இல்லைங்களா அந்த சிஸ்டம் கங்கினா ஃபைட் பண்ணவங்களும் இருக்காங்க ஒருத்த அவனால முடியும்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு பிரச்சனையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நிறைய பேர் வந்து கரெக்ட் தானேன்னு சொன்னாங்க நம்ம ஊரெல்லாம் போய் சண்டை போட்டோம்ல அகனே சிஸ்டமாக இருக்கட்டும் அது திரும்ப வாங்கணும்ல அது அவனோட பெர்ஸ்பெக்டிவ் சார் சண்டை போட்டு பலகன ஒருத்தன் ஒரு சோல்ஜராக இருந்த ஒருத்தன் ஒரு அளவுக்கு தான் பொறுத்துப்பான் அதுக்கப்புறம் சண்டை போடணும்னு நினைப்பான் ஸோ அது அந்த பிரேக்கிங் பாயிண்ட் தான் எல்லாம் ஃபார்மர்ஸ் அப்படி இருக்காங்கன்னு நான் எதுவும் சொல்லல அண்ட் ஃபைட்டிங் ஃபார் ஓன் ஹவுஸ் அண்ட் ஃபேமிலி இல்லையா ஸோ நான் அப்படி ஃபார்மர்ஸை மீன் பண்ணல அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது நான் சொல்கிறேன் ஏன்னா இதே முருகதாசர் ஒரு படம் எடுத்திருப்பார் இதே சேம் இதே பேட்டர்ன்லே இருக்கும் கத்தி அதுலேயும் அதே தான் பழி வாங்குற மாதிரி தான் போகும் பட் ஆனால் ஒரு இடத்துல மெசேஜ் மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஒரு இடத்துல போய் போட்டுடுறீங்க ஏன்னா நம்ம எல்லாருமே அங்கே தான் வந்து சேவிங் பண்ணுறோம் எல்லாருமே அங்கே தான் சேவிங் பண்ணுறாங்க அதை எடுத்து குப்பையில் போட்டு திருப்பி இது பண்ணுற மாதிரி காமிக்கிறது இல்லை ஏன்னா இவங்களும் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறதுக்கு சப்போர்ட் பண்ண தான் அவர் லாஸ்ட்டில் சொல்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மெசேஜ் கரெக்டாக கன்வே பண்ணியிருக்காங்களா லாஸ்ட் டைம் இல்லை இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த கொஷின் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசனே பிலன் நீங்கள் ஹீரோவை பார்த்ததுனால சரி அவன் அவன் அந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான் அது தப்புன்னு சொல்கிறதுக்கு தான் ஹீரோ இருக்காங்க இப்போ ஹீரோவே அந்த ஆக்ஷன் எடுக்கிறாரு நான் அதை சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க அப்போ ஹீரோவை நான் அந்த இடத்துல வச்சுருப்பேன் ஸோ அவர் பண்ணுற தப்புன்றதுனால தான் அவர் உங்கள்கிட்ட வச்சுருக்கோம் ஸோ இந்த படத்தில் யார் ஹீரோனே எனக்கே புரியல அவர் ஒரு பக்கம் அதர்வா ஆக்ஷன் லைக் பின்னுறாரு இவரு ஒரு பக்கம் கதையில் பின்னுறாரு இல்ல சார் அதாவது ஒரு படத்துக்கு வரும்போது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ இருக்கிற ட்ரெண்டு படி அந்த கதையாக வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பிடிக்கணும் அதுல இருக்கிற எந்த கேரக்டர் நம்மள இன்ஸ்பயர் பண்ணுவாரோ இல்ல நம்ம அதை ரசிப்போன்றது தெரியாது படமா நல்லா தான் ஃபர்ஸ்ட் இன்டென்ஷன் இன்னொன்னு இவர் பண்ற எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா படத்துல அவர் ஹீரோவா மாறுற படம் தான் பண்ணுறத தவிர ஹீரோவா அவர் வந்து படம் பண்ணல இனி ஃபிலிம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பாருங்க ரீசெண்டா அவர் பண்ண எல்லா படத்துலயுமே அவர் அந்த கேரக்டர் வந்து மெதுவா ஹீரோ மாற படம் தான் பண்றார் அதனாலதான் அவருக்கு அந்த கதை சொன்னதும் வந்துட்டு அவரு பிடிச்சிருந்தது சோ சார் ஆஹ் இல்ல சார் அது ஆக்சுவலா என்னன்னா இப்போ அவங்க ஃபேமிலில கிரியேட் ஆகுற எல்லா பெயினுக்குமே அவர்தான் காரணம் அப்படின்னும் போது அந்த கில்ட்டு தான் நமக்குள்ளே இருக்கும் ஓகேங்களா நம்மனால ஒரு தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்பதான் வந்து நம்ம ஓராக அதை பண்ணுவோம் தவிர நம்ம வந்துட்டு அந்த முட்டு மொத்த ஒட்டு பெயினுக்கும் நம்ம தான் இருக்கும் போது வந்துட்டு அந்த கில்ட்டில் அவங்க சட்டில் ஆயிடுவாங்க ஆமா சட்டிலில் தான் வந்துட்டு அது வெளியே வரும் ஏன்னா அந்த ஒமெனுக்கு திரும்ப திரும்ப ரிலீவ் பண்ண மாட்டாங்க அந்த பெயினில் இருந்துட்டு இருப்பாங்க ரெண்டு கேரக்டர்ஸுமே பெயின்ல இருக்கிற கேரக்டர்ஸ் தான் சார் கேரக்டர் சார் நான் எப்படி சார் ஜெயிச்சிடணும் நியாயப்படை நம்ம அஸ்வினாக ஜெயிச்சிருக்கணும் ஏன்னா அவர் வந்து அவங்க ஊரை அழிச்சதுனால தான் அவருக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறார் அப்போ நியாயமான ரிவெஞ்ச் தானே ஹீரோ அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணுமே சார் அது அக்ஸ்ட்டாக இருங்க நீங்கள் நல்லா சொன்னீங்க முன்னாடி இருக்கிறவர் முன்னாடி இருக்கிறவரே அது தப்புன்னு சொல்கிறார் அது என்ன சார் இப்போ டிஃப்ரெண்ட்ஸ் ஆ ஓகேனில் ஃப்ரெண்ட் பேக்கில் உட்காந்துருக்கீங்க ஒரு சீட்டு டிஃப்ரென்ஸில் உட்காந்துருக்கீங்க நீங்களே வந்து அதை கரெக்டாக ஃபீல் பண்ணுறீங்க அவர் அதை தப்புன்னு ஃபீல் பண்ணுறாரு அதர்வா சார் அதர்வா சார்

அந்த விவசாயிங்க வந்து ரிவேஞ்ச் எடுக்கிறாங்கன்ற மாதிரி காட்டல அதனால தான் நான் அவங்க எல்லாரையும் வந்துட்டு அந்த அந்த மைண்ட்ஸில் ஒர்க் பண்ணுற காஸ்டியூம்லேயே வந்துட்டு வச்சிருக்கேன் ஓகே ஒரு ரகுடான லைக் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு கேரக்டர் அவங்க வச்சிருக்கேன் தவிர அவங்க வெயிட்டி கட்டிட்டு வந்துட்டு விவசாயிங்களாம் வந்து நான் எங்கேயுமே போட்டுருக்கு பண்ணல அதுவா சார் நீங்கள் நீங்கள் மைக் மைக் சார் இந்த ஸ்டோரி டேரக்ட் உங்ககிட்ட சொல்லும் உங்களுக்கு என்ன தோணுச்சு இப்போ இருக்க கரண்ட்டில் வந்து எல்லாமே நடந்துன்னு இருக்குது மக்களை வந்து அடிக்கிறதெல்லாம் போலீஸ் தான் பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஆட்சியாளர்கள் தான் ஸோ இந்த ஸ்டோரி பண்ணும்போது நீங்கள் எதாவது டேரெக்ட் எதாவது சொன்னிங்களா இல்லை எதாவது ஸ்கிரிப்ட்டில் ஏதாவது மாற்றுனீங்களா இல்லை சார் செகண்ட் ஆஃப்ல ஆக்ஷன் ப்ளாக்ஸ் அதெல்லாம் ஒர்க் பண்ணோம் பட் இந்த ஸ்டோரி வந்து நான் கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் பட்டு சார் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் வந்துவிட்டு ஒரு உலகம் தான் சார் நம்ம எல்லாருமே வாழ்கிறது பட் பெர்ஸ்பெக்டிவாக பார்த்தீங்கன்னா மூணு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் ஒன்று நான் பார்க்குற உலகம் என் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு தெரியுற உலகம் ஒன்று உங்கள் பெர்ஸ்பெக்டிவ்வில் இந்த தெரியுற உலகம் பட் ரியாலிட்டி என்னென்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட்டை ஒன்று மீட் பண்ணுறதுல சார் அதுதான் ரியாலிட்டி அதுதான் நிஜம் உலகம் ஸோ வந்துட்டு நீங்கள் யார் சார் தப்பு யார் கரெக்ட்டு ஸோ யூனிஃபார்ம் போட்டவங்க எல்லாமே கரெக்ட் அப்படின்னு கிடையாது யூனிஃபார்ம் இல்லாம ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினோட கேரக்டர் ஆகட்டும் அவர் ஒரு பேக் ஸ்டோரி வச்சு போராடுறாரு ஸோ அவர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அவர் கரெக்டாக இருக்காரு என் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது எனக்கு கரெக்டா படுது ஸோ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே சரி யாருமே தப்பு கிடையாது சார் சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு நாங்கள் எடுக்கிற முடிவு இல்லை அந்த சூழ்நிலைக்கு கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் தான் அந்த விதத்தில் பார்த்தா ஐ திங்க் இட் இஸ் ஒன் ஓவரால் என்டர்டெயினிங் ஃபிலிமாக பண்ணுங்கிறது தான் நோக்கம் அதை பண்ணியிருக்கோம் நம்பிக்கை இருக்குமே ஒரு ஹண்ட்ரட் படம் பண்ணீங்க நீங்கள் அதுவும் சூப்பர் டி நல்லா படம் போச்சு இப்போ இந்த படமும் நல்லா இருக்கு ஆனால் சில சில எங்களுக்கு வந்து மாற்று கருத்துக்கள் என்னென்னா அந்த கேரக்டர் நீங்கள் பண்ணி நீங்கள் மாற்றிருக்கலாமோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு விஷயம் பா நாங்கள் பார்க்குறோம் எங்கள் விஷயம் நாங்கள் பார்க்குறோம் சார் நான் பார்க்குறேன் ஓகேங்களா அது மாற்றத்தை எவ்வளோ இருக்குமா

அதுதான் சார் இந்த படத்துக்கு ஹீரோயினே தேவையில்லை ஒரே ஜானரில் போயிருக்கலாம் அந்த ஹீரோயின் கேரக்டர்னால் என்ன ப்ளஸ்ஸு ஒரு டூடேட் இல்லை ஒரு இது இல்லை ரொம்ப இது இல்லை அந்த மாதிரி தைரியமாக படம் எடுக்கலாமா சார் ஒரு ஜானருங்கும் போதே ஃபாரின் படங்கள்லாம் நிறைய உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படி அந்த மாதிரி நீங்கள் வந்து தைரியமாக எடுப்பீங்களா கண்டிப்பா எடுக்கலாம் சார் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஐ திங்க் எவ்ரி இயர் வந்து சினிமா மாறிக்கிட்டே இருக்கு போன வருஷம் நம்ம பார்த்த சினிமா இன்னைக்கு கிடையாது இன்னைக்கு வந்து திருப்பி மாறிடுச்சு அண்ட் நம்ம எக்ஸ்போஜரே பார்த்துக்கோங்களேன் நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து நிறைய கண்டென்ட் எக்ஸ்போஸ் ஆகுறோம் இல்லை ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல எக்கச்சக்க கண்டென்ட் வருது பட் தியேட்டர்களில் போகும்போது மியூசிக் அதெல்லாம் தேவைப்படுது சார் ஸோ நம்ம டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நம்ம ஒரு படம் பண்ணுறோம்னா இதுதான் நம்மளோட ரூட்ஸ் இல்லை சார் கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு ஹாலிவுட் படத்தை பார்த்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லலாமே தவிர அதே மாதிரி இங்கே படம் எடுக்கிறதுக்கு அவங்க இருக்காங்க சார் இங்கே வந்துட்டு நம்ம ரூட்ஸ்க்கு தகுந்தாப்பில் ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னா அண்ட் நம்மளோட ரூட்ஸ் என்ன சார் மியூசிக் நமக்கு தேவை அண்ட் மியூசிக் இல்லாம ஒண்ணுமே கிடையாது இல்லை சார் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இல்லை இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மியூசிக் இஸ் அ மஸ்ட் ஸோ அதுதான் அஸ்வின் அஸ்வின் சார் அஸ்வின் அந்த எஸ் சார் எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப டேரக்டர் சார் வந்து ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அக்ரேஷனை விட அவருக்குள்ளார இருக்கிற ஒரு ட்ராமா அந்த அந்த அக்ரேஷனோட காஸே வந்து அந்த ரூட் காஸே அந்த ட்ராமானால நிறைய விஷயங்கள் பிளே பண்ணுற ஸ்கோப் இருந்தது பாடி லாங்குவேஜில் வந்து ஏன்னா எக்ஸ் மிலிட்ரி எக்ஸ் சோல்ஜர்னு வரும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக ஸ்டில்லா அது உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து பாயில் ஆகுறது பட் ஹி இஸ் நாட் நாட் ஃப்ளாம் ஒரு ஃப்ளாம் ஒரு கேரக்டரோ ரொம்ப ஒரு ஆமா அந்த கண் பார்வையும் வந்து ரொம்ப யூஷுவலாஸ் ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரசிவாக இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபேஸ் ஐஸை வந்து எக்ஸ்பிரசிவாக நம்ம ட்ரை பண்ணுவோம் பட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் இந்த மோர் ஐஸ் வந்து கொஞ்சம் கண் வந்து கொஞ்சம் டெட்டாக அது வந்து சிங்கிள் மைண்ட் ஃபோக்கஸோட இருந்தால் அது பெட்டராக இருக்கும் அந்த கேரக்டர் தேங்க்யூ சார் அஸ்வின் சார் நாக்கில் அப்புறம் பொன்னியின் செல்வன் பெரிய ஒரு லீடர் கெட்டப்பில் வந்திருக்கீங்களே சொன்னாரா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் லுக்கில் வரணும் அப்படின்ட்டு இல்லை அப்படி டைமிங் அப்படி அமைஞ்சது சார் லுக்காக பார்த்தீங்கன்னா டைமிங் அப்படி அமைஞ்சது அந்த டைமில் எனக்கு என்னென்ன ஒரு வருத்தம்னா ஒரு ஆக்டராக வந்து நிறைய எனக்கு நிறைய கேரக்டர் பண்ணணும்னு ஆசை நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னு ஆசை ஆனால் மேபி அந்த சாக்லேட் பாயோ அந்த ஒரு ஜோனில் பார்க்கும்போது அந்த இந்த லுக்கில் மேபி பார்க்கும்போது யாருமே அந்த விஷுவல் அது அமையலை அப்படி ஸோ ரவி சார் வந்து அப்போது கேட்கும்போது ஆக்சுவலாக ரவி சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபோனில் பேசும்போது வாய்ஸ் வாய்ஸை பேஸ் பண்ணி தான் பேசலாம் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு அப்படி சொன்னார் அண்ட் அவர் கதை சொல்லும்போதே தெரிஞ்சிச்சு இவ்வளோ ஸ்கோப் இருக்குது ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் அது வந்து வெறும் ஒரு வில்லன் இருக்கா அது வந்து அதுக்கு ஒரு உருவம் தேவைன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க பட் இதில் ஒரு சோல் இருந்துச்சு அந்த கேரக்டருக்கு ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்டு நீங்க இப்போ நீங்க ஒரு கேட்குறீங்களா ஒரு சில விஷயங்கள் அந்த கதையோட நினைக்கிறேன் இதில் யார் ஹீரோ யார் வில்லின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு யோசிக்க வைக்கும்போது மேபி ஒரு சில பேர் வந்து இவர் பக்கம் நியாயம் இருக்கு ஒரு சில பேர் இவர் பக்கம் நியாயம் வெற்றின்னு கேப்டன் பிரபாகரன் அந்த படத்து தான் ஹெல்மெட்ல வச்சு அவ்வளோ பேரை காட்டுவாங்க பேசிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் இந்த படம் தான் அதிகமாக நீங்க கொண்டு வந்திருக்கீங்களோ அப்படின்றது அப்படின்னு இல்ல கேப்டன் சார் போட்டதுனால தான் இல்ல சார் அந்த ஐடியா வந்துட்டு கேமராமேன் சார் அது சீன்ஸ் வந்து நாங்கள் அந்த செல்ட் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லைட்ஸ் வந்து ஒரு சைட்ல இருந்து தான் நம்ம த்ரோ பண்றோம் இல்லைங்களா ஸோ அது வந்துட்டு அவர் கேமராவும் அவருக்கு சூஸ் பண்ண மாஃபிக் பண்ணணுன்றது அந்த ஸ்ட்ரீக்ஸ் இதெல்லாமே பியூட்டிஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஹெல்மெட் கேமரான்ற ஐடியா அவர் கொடுத்தது அஸ்வின் சார் ஒட்டுமொத்த போலீஸையும் தாளி பண்ற மாதிரி ஒரு சீன் பண்றாங்க பண்ணியிருக்காங்க எல்லாருமே அவ்வளோ ரொம்ப டென்ஷனான இடத்துல வந்து நீங்க வச்சிருக்கீங்க டேரக்ட் உங்ககிட்ட கதை சொல்லும் போது இந்த விஷயம் இருக்குன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஏன்னா இப்போ இருக்கிற போலீஸ்லாம் வந்து அவங்க ஏதாவது அக்கேஷன் பேச ஏதாவது பேசினாவே வந்து புள்ளை பச்சி போட்டுருறாங்க அடிக்கிறாங்க உங்களுக்கு என்ன தோணுச்சு இல்லை கடைசியில ஒரு படம் தான் நீங்க சொல் நீங்க கேட்கற கேள்வி அதாவது நேர்ல வந்து போலீஸா வந்து வண்டியை பிடிச்சி நீங்க என்னங்க இப்படி நடிச்சிருக்கீங்க அப்படி அதை அப்படிதான் கேட்குறீங்களா அதுக்கு அதான் அதுக்கு எல்லாமே ஒரு கதாபாத்திரம் தான் சார் அண்ட் கதையா முடியும் போது அதர்வாவோட கேரக்டர் வந்து ஹீரோட கேரக்டர் சொல்றது அதானே அந்த டைம்ல வந்து காது கொடுக்கறதுக்கு நம்ம இருந்திருக்கணும் அப்படி வந்து சொல்றாரு ஸோ ஐ திங்க் அது ஒரு பேலன்ஸ்டாக தான் அந்த மெசேஜ் வந்து வருதுன்னு எனக்கு தோணுது சார் டேரக்டர் சார் இந்த படம் உண்மையாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்த படம் அதுவும் இவர் வந்து உங்களுக்கு பரணி மேலே என்ன கோவம்னு தெரியல அவர் பிக் பாஸில் மதுளேறி குடித்த மாதிரி இங்கேயும் குதிக்க விட்டுருக்கீங்க அதே மாதிரி அவர் தலையை ஒரே சிவில் பயங்கர இதுவாக இருந்தது நான் வில்லன் அதனால தான் அவர் எங்களை உட்கார வச்சார் ஹீரோன்னு அவரையும் சொல்கிறோன்னா அது ஒரு காரணம் அந்த படத்தில் வாழ்த்துக்கள் இந்த படம் அளவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் யார் ஏன்னா பெரிய லெவலில் பண்ணியிருக்கீங்க படம் புதுசாக இருக்குது யார் பண்ணுறா என்ன அவங்க வந்திருக்காங்களா சரி சார் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு தமிழ்நாட்டு ரிலீஸ் அவர் தான் பண்ணுறாரு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இதெல்லாம் வந்து சார் தான் கேட்கணும் நீங்கள் ஸோ டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க சார் இப்போ இப்போதைக்கு இந்த டூ ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ் லாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறார் நாங்கள் எல்லாருமே வந்து கையில் ஒரு மேப்போடு தான் சுற்றிட்டு இருந்தோம் பெருசாக வந்து ஃபோட்டோ கார்டு போட்டு

ஃபோ ஒரு சிக்ஸ் செவன் ஒரு டென் இயர்ஸ் கிட்ட இருக்கும் முன்னால் வந்து இது ஒரு ரியல் இன்சிடென்ட் நடந்தது வேலச்சேரியில் வந்து ஒரு என்கவுண்டர் இருந்துச்சு அது இம்ப அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் எடுக்கப்பட்டது ஆமாம் சார் ஆமாம் சார் அது அந்த ஐடியா ஸ்டார்ட் ஆனதை வந்துட்டு அந்த அந்த டைமில் நாங்கள் திருவான்மையூரில் தான் இருந்தேன் சார் ஆஹா ஸோ அந்த டைம் அது நடக்கும்போது வந்துட்டு நான் அங்கே போயிருக்கேன் ஐ மீன் அந்த அட்மாஸ்பியர் இதெல்லாம் பார்த்துருக்கேன் அந்த இன்ஸிடென்ட்ல இருந்தா ஒருவேளை அவங்க சைடு ஒரு நியாயம் இருந்து அந்த சைட்ல இருந்து ஒருத்தன் அந்த அந்த கோவத்தோடு வந்தா இப்படி இருக்கும் அப்படின்றதுல இருந்து தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு ரெண்டு கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு அது முடிக்கும் போது தான் ஒருவேளை அதை ஸ்டாப் பண்ணணுன்ற ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ண அதுக்கப்புறம் தான் அந்த கதை ஃபார்ம் ஆச்சு மீதி கன்சீவ் பண்ணது தான் சார் இனி இப்ப நீங்க ரோட்ல போறீங்க ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுருக்காங்க அப்ப ரெண்டு சைடும் வந்துட்டு அவன் நம்புறது வந்து கரெக்டன்றதுனால தான் அந்த ஆர்கிட்ட போயிட்டு இல்லை இல்ல நீ தான் தப்பா நீதான் இல்ல நீ தான் தப்பா நான் சொல்ற தப்பு சாரி அப்படின்னு சொன்னா அது முடிஞ்சிருக்கும் ஸ்டில் இட் இஸ் அ கொஸ்டின் மார்க் தான் ஒன்று அது ஃபேக் என்கவுண்டரா உண்மையான என்கவுண்டரான்றது இனி வரைக்கும் ஒரு கேள்விக்குறிதான் அது இல்ல சார் அது நீங்க சொல்றீங்க நான் சொல்றேன் நீங்க சொல்ல பட் இதுதான் இனி வரைக்கும் நடக்குது மேபி சார் இது சென்சார்ல எதுனா உங்களுக்கு எதுனா இஷ்யூ இல்ல சார் एक्चुअली வந்துட்டு அவங்க கண்டுபிடிக்கல நினைக்கிறேன் அவங்க வந்து அது கேட்கவே இல்ல ஐம் சாரி இது இந்த டிஓபி அப்புறம் இவர் ஆர் டைரக்ஷன் இந்த ரெண்டுமே இன்னும் ரெண்டு ஹீரோ மாதிரி ஆயிடுச்சு படத்தில் வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ இல்லை சார் அது என்னோடய ஃப்ளா தான் அதாவது வந்துட்டு அவங்களுக்கு இன்னொரு இன்னும் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் எழுதியிருக்கணும் இனிஷியலாக வந்துட்டு சொல்கிறதுக்கு நான் அந்த இனிஷியலாக ட்ராக் பண்ணும்போது வந்துட்டு அது ஹீரோயினாக நாங்கள் ட்ராக் பண்ணல அந்த கமிஷனரோட பொண்ணாக தான் ட்ராக் பண்ணியிருந்தோம் பட் என்னென்னா செல்ல காரணங்களாலையும் வந்துட்டு அதை மாற்றி அது எழுத வேண்டியதாக இருந்துச்சு தேங்க்யூ சார் சரவணன் சார் சரிங்க சார் இது வரைக்கும் சினிமாகிராஃபி இதில் நல்லா இருந்தது இது வரைக்கும் ஃபுல்லாக வெங்கட் பிரபு சார் அந்த டீம்லேயே பண்ணியிருக்கீங்க புதுசாக ஒரு டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அதே மாதிரி உங்கள் சன்னி அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஓகே எனக்கு இவரை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் நான் ஒரு தெலுங்கு ஃபிலிம் இருக்கிறப்போ இவரை வந்து கடைசி ஏடி ஹைதராபாத்தில் பாவர்ச்சின்னு ஒரு பிரியாணி ஷாப் இருக்குது அங்கே ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டுட்டுருக்குறப்போ இவர் சொன்னார் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறப்போ உங்களை வச்சு தான் படம் பண்ணுவேன் அப்படின்னா ஏ ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இதுவாகிடுச்சு அப்புறமா மறந்துருச்சு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் அப்புறமா சுரேஷ் சந்திரா சொன்னார் அப்பா அந்த பெட்ரோமார்க்ஸே தான் வேணும்னு சொல்லி ஒரு பையன் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொன்னால் வந்து ரவி அப்போ வந்தார் நான் அன்றைக்கி சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி வரப்போ வந்து ஒரு இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் இது வந்து ஒரு சினிமேட்டோகிராஃபர்க்கான ஒரு ஸ்கோப் இல்லை இப்போ எல்லாம் சொன்ன மாதிரி வந்து சினிமேட்டோகிராஃபருக்கு ஸ்கோப் இல்லை ஒரு ஸ்கிரிப்டு ஸோ அந்த ஸ்கிரிப்டை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை கமிட் பண்ணி ஒருத்தர் அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் சார் சார் முடிக்கல சார் சார் ஆமாம் இவர் ஷர்வா ஆல்ரெடி வந்து ஹார்ட் பீட்ல வந்து பண்ணிட்டு இருக்காரு எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நைஸ் சார் நல்லா பண்ணிருந்தீங்க சார் இது வரைக்கும் சாக்லேட் பையன் பண்ணிட்டு இருந்தீங்க சோ இப்போ ஆக்ஷன் ஹீரோவா மாறி இருக்கீங்க ஸோ எப்படி இருக்கு இந்த இந்த நியூ ரூட் எப்போங்க சாக்லேட் பய பண்ணேன் எப்போங்க ஆக்ஷன் மாறேன் ரெண்டாவது படமே ஆக்ஷன் பண்ணிட்டேங்க இல்லை பட் ஆக்ஷன் வந்து என்னோட கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பண்ணுறது நான் தான் எந்த மாதிரி கிட்டேனா இந்த டபிள்யூடபிள்யூஎஃப் பார்த்து வளர்ந்த பையன் ஸோ எனக்கு சின்ன வயசுலேயே இந்த ஆக்ஷன் படம் பார்க்குறது இல்லை ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் வந்து நான் சினிமாவுக்கு வந்த பிறகு ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் செலக்ட் பண்ணி அந்த அன்னைக்கு வந்து ஆக்ஷன் ஷூட் பண்ணுறோன்னா எனக்குள்ளே வந்துட்டு ஒரு சின்ன ஒவ்வொரு எனர்ஜி தனியாக ஐ மீன்ஸ் அப்படியே வந்துடும் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் த ஐ மென் என்ஜாயிங் சார் அதர்வா சார் விஷால் சார் வந்து பிறந்த நாள் நீங்கள் சொன்னார் நான் இவ்வளோ நாள் வந்து பேச்சிலராக இருந்துட்டேன் இப்போ வந்து கரெக்டாக வீட்டுக்கு போகணும் ஃபேமிலிலாம் வந்து இதாயிருக்கு இருக்குது அதுமாதிரி தம்பி இது அதர்வா வந்து பேச்சிலராக இருக்கார் அடுத்த கல்யாணம் அவருக்கு தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பேட்டியே சொல்கிறாரு அதை பற்றி எப்போ என்னைக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்க என்ன கருத்து விஷால் சார் எப்போ கல்யாணம் பண்ணுறாரோ அவர் எப்போ தாலி கட்டுறாரோ அதுக்கப்புறம் தான் சார் நான் கட்டுவேன் தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப தேங்க்ஸ் சார் எல்லோரும் வந்ததுக்கு